வணக்கம் Tamil Goodreturns நேயர்களே, வேகமா ஒரு கோடி சம்பாதிக்க வேண்டுமா? வாங்க பார்க்கலாம். எப்படி ஒருவர் கோடீஸ்வரர் ஆகிறார்? பல பேருக்கு இந்த கேள்வி எழுந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். நம்மில் பலர் தனது அன்றாட வாழ்க்கையை நடத்தவே படாத பாடுபடும் நிலையில் எப்படியாவது கோடீஸ்வரர் ஆகிவிட வேண்டும் என்று எண்ணத்துடன் இருப்பர். அப்படி இல்லை என்றாலும் சொந்தமாக வீடு, ஒரு கார் மற்றும் ஓய்வூதிய காலத்திற்கான சேமிப்பு போன்ற கனவுகள் பலருக்கு இருக்கும். அவர்களுக்கான பதில் ஈக்விட்டி பங்குச்சந்தையில் உள்ளது. அதுவும் குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்டுகளின் முறையான முதலீடு திட்டங்கள் எஸ்ஐபியில் உள்ளது. S I P systematic investment plan என்பது mutualfund நிறுவனங்களால் குறைந்த பணத்தை முதலீடு செய்து தொடர்ந்து வருமானம் ஈட்டுவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட நிதி திட்டம். இது பலருக்கு இரட்டிப்பு லாபத்தை அளிக்கும் என்பது பலருக்கு தெரியாத ஒன்று. மாதந்தோறும் சம்பளம் பெறும் பல மிடில் கிளாஸ் குடும்பத்தினர் இத்திட்டத்தில் முதலீடு செய்து தங்களது ஓய்வு காலத்தை திட்டமிடலாம். எவ்வளவு விரைவாக SIP திட்டங்களில் முதலீடு செய்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். SIP திட்டங்களில் முதலீடு செய்ய நீங்கள் எவ்வளவு தாமதம் செய்கிறீர்களோ அவ்வளவு பின்னடைவை சந்திப்பீர்கள் என்று ஆய்வறிக்கை கூறுகிறது. உங்கள் SIP திட்டத்தை தேர்வு செய்யும் முன் முதலில் சரியான நிதி நிறுவனம் மற்றும் நிதி மேலாளர்களை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். இவர்கள் தான் உங்கள் முதலீடுகளை சரியாக தேர்வு செய்ய உங்களுக்கு உதவுவர். இவர்களை நீங்கள் தேர்வு செய்யும் போது உங்கள் முதலீட்டிற்கான சரியான பயிற்சியை இவர்கள் அளிப்பதை பொறுத்தே உங்களால் வாழ்க்கைக்கான பெரும் லாபத்தை பெற இயலும். இந்தியர்கள் எப்போதும் ரிஸ்க் இல்லாத முதலீடையே விரும்புவர். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுகள் பொறுத்தவரை ஹை ரிஸ்க் லோ ரிஸ்க் இரண்டிலும் முதலீடு செய்வது அதிக லாபத்தை அளிக்கும். தோட்டக்காரர் எப்படி ஒரு செடியை நட்ட பிறகு அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி கவனித்து கொள்வாரோ அவ்வாறு நீங்களும் முதலீடு செய்து திட்டங்களில் உள்ள ஏற்ற இறக்கங்களை கண்காணிக்க வேண்டும். இந்த குறிப்பு வரை நீங்கள் சரியாக பின்பற்றி முதலீடு செய்து வந்தால் மட்டும் போதாது, தேவையான போது பணத்தை மீட்டெடுத்து உங்கள் செலவுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இதற்கு முறையான திரும்ப பெறும் திட்டங்கள் எஸ்டபிள்யூஏ உங்களுக்கு உதவும். நன்றி Tamil Goodreturns நேயர்களே. இன்று நான் உங்களுக்கு அளித்த தகவல்கள் அனைத்தும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இது போன்ற பல தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெற Tamil dot Goodreturns dot in என்ற இணையதளத்தை பார்க்கவும்.